அடுத்த கேள்வி, ஜோதிடம், ஜாதகம், சகுனம் இதெல்லாம் பார்க்கலாமா, உண்மையா? ஃபஸ்ட் இந்த சகுனத்தில் ஆரம்பிப்போம். சகுனத்தடை நம்ம முன்னோர்கள் தெளிவாக ஒரு விஷயம் சொல்லி வச்சுருக்காங்க. சகுனம் தடையானால் உட்காந்து தண்ணியை குடிச்சிட்டு போன்னு தான் சொல்லியிருக்காங்க, போகாமல் நிற்கக்கூடாதுன்னு சொல்லலை. அதனால் சகுன தடையெல்லாம் வந்து ஒரு பெரிய பொருட்டாக எடுத்துக்காதீங்க. அது அந்த சகுன தடையை உடைத்து முன்னேறுவது தான் ஒரு மிக சிறந்த முறை. பாபாவை வணங்கிட்டு போயிட்டே இருக்கணும், அதான் கரெக்ட். அதே மாதிரி ஜோதிடம், ஜாதகம். ஜாதகம் பார்க்குறோம், இந்த ராசி பலன்கள் எல்லாம் எல்லா சேனல்லையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க, எல்லா புத்தகங்களையும் வந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் எவ்வளோ ஒர்க் அவுட் ஆகும்னு கேட்டிங்கன்னா அஞ்சு பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆனால் பெரிய விஷயம். அதை பார்த்து இடிஞ்சு போய் உட்காந்தவங்களாம் இருக்காங்க. என்னுடைய நண்பர்கள்லாம் ஃபோன் பண்ணுவாங்க, நான் தனுசு ராசி, நான் மீன ராசி, குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. நம்முடைய குரு நம்மள்கிட்ட இருக்கும்போது இந்த குரு பயிற்சி பற்றிலாம் கவலையப்பட வேண்டாம். குரு பிரமாதமாக நம்ம வழி நடத்தி கூட்டி போயிட்டே இருப்பார். அது நம்பிக்கை சார்ந்த விஷயம். ஜோதிடம், ஜாதகம் அதெல்லாம் பர்ஃபெக்டாக பார்க்கணும், அப்போ ஓகே. மேலோட்டமாக தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறது இருக்கு பாருங்க, அது தப்பு. அது அதை நம்பி நம்ம இடிஞ்சு போய் உட்கார்றதும் தப்பு. அதனால் நம்ம சச்சரிதம்லேயே கூட ஒரு குழந்தைய எக்ஸாம் எழுத வேண்டாம்னு ஒரு ஜோதிடத்தை தடுப்பார். பாபா எழுதி நீ பாஸ் பண்ணுவேன்பார். எழுதி அந்த குழந்தை பாஸ் பண்ணுவான். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்முடைய கர்மாக்கள் எதுவாக இருந்தாலும் பாபாவால் நம்ம காப்பாற்றப்படுவோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் கர்மா அவர் எடுத்துக்கிறார், அஞ்சு பர்சன்ட் தான் நமக்கு கொடுக்குறார். அந்த அஞ்சு பர்சன்ட்டை கடந்து வந்துட்டோம்னா பாபா நமக்கு அருளை வாரி வழங்குவார். ஜோதிடம், ஜாதகம், சகுனம் இது எல்லாத்தையுமே ஒரு பொருட்டாக மதித்து அதுக்கு மரியாதை கொடுத்து அதையே பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. குருவை நம்புங்கள், முன்னேறி சென்று கொண்டே இருங்கள். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.